உலக அமைதிக்காக பன்னிரு திருமுறை திராவிட வேதமாகிய தேவாரத்தை ஓதுவது என்பது சால சிறந்தது மட்டுமில்லாமல் மிக சிறந்த உத்தியும் கூட. இதை இத்தனை சிறப்பாக செய்து வரும் குரு சேனலுக்கு எங்களுடைய மனமார்ந்த வணக்கமும் நன்றியும். உலக அமைதிக்கும் தேவாரத்துக்கும் என்ன தொடர்பு? ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ராஜராஜ சோழன் காலத்தில் இது ஆரம்பமானது என்றுதான் தெரிகிறது. ராஜராஜ சோழன் அவருடைய சோழ சோழ சாம்ராஜ்யத்தை மிகவும் பரந்து விரிந்திருந்தாலும் மனதில் நிம்மதி இல்லை. மனதில் ஒரு அச்சம், எப்பொழுது யார் வேண்டுமானாலும் படையெடுக்கலாம், பிரச்சனைகள் ஆயிரம். இந்த சமயத்தில் சிலர் அவரிடம் வந்து சொல்லி, தேவாரத்தை நீங்கள் ஓதுவதனால் மனதுக்கு மட்டுமல்ல நாட்டுக்கும் நன்மை நட கிடைக்கும் என்று சொன்னதாக ஒரு வழி செய்தி. இப்போதான் ஆரம்பமாச்சு அந்த தேவாரம் என்பது உலக அமைதிக்கு என்று. இது நடந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு காஞ்சி மகா பெரியவர் தேவாரத்தை எல்லாருமே ஓத வேண்டும் என்பதை பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, பல சமயங்கள் மடாதிபதியுடன் சேர்ந்து தேவாரம், குறிப்பா பன்னிரு திருமுறை தேவாரம் இவற்றை குழந்தைகள் எல்லாமே ஓத வேண்டும், பாட வேண்டும், இதனால் உலகுக்கு மிக மிக மிகப்பெரிய அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று சொன்னவர் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஆகம சில்ப ஒரு சதஸ் ஒன்றை இளையாத்தங்குடியில் நடத்தினார் காஞ்சி பெரியவர். அங்க வந்து முழுக்க முழுக்க நான்கு நாளைக்கு பன்னிரு திருமுறை ஓதப்பட்டது. அவர் ஒரு இடத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தேவாரம் என்பது ஒரு யூனிவர்சல், கடவுளால் உருவாக்கப்பட்ட ஒரு யூனிவர்சல் ஹைம், அது ஒரு பாடல், அது எல்லாரும் உலகமெங்கும் பாட வேண்டும் என்று பல தடவை சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அமெரிக்காவில் வாயேஜர் அண்ட் ராக்கெட் ஒன்று அமிச்சாங்க விண்வெளிக்கு. அதுல வந்து ஐம்பத்தி ரெண்டு மொழிகளில் ஒரு ஒரு சின்ன ஆடியோ லூப் இருந்தது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் தான் மனிதன், என்னை உங்களுக்கு தெரிகிறதா என்று ஐம்பத்தி ரெண்டு மொழிகளில் ஆடியோ லூப் பண்ணி அந்த ராக்கெட்டோட அமிச்சிட்டாங்க. அது ரேடியோ வேவாக கன்வெர்ட் ஆகி லூப்ல தொடர்ச்சியா அந்த அந்த வாய்ஸ் இப்படி போயிட்டே இருக்கும். ஒருவேளை எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்னு சொல்லுவாங்க இல்லையா, வேற்று கிரக மனிதன், ஒருவேளை அதை கேட்டோம்னா அவன் திருப்பி பதில் அளிப்பான் என்கின்ற நம்பிக்கையில். அந்த ஐம்பத்தி ரெண்டு மொழிகளை தமிழ் இல்லை. ஏன்னா நைன்டீன் செவன்டில I think தமிழ்ல பேச அங்கே ஆள் கிடைக்கலன்னு தெரியல. அதனால அந்த காலத்திலேயே ஒரு கட்டுரை ஒன்று நான் எழுதினேன். தமிழில் ஒரு வேற ஒருவேளை தமிழில் எழுதியிருந்தால் இது வேற்று கிரக மனிதன் ஒருவேளை அது தெரிஞ்சு கொண்டு பதிலளித்திருப்பான் என்று சொன்னேன்.
அமெரிக்காவில் மெட்ரோபிளஸ் தமிழ் சங்கத்தின் விழாவில் பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளாரும் நாசாவின் புகழ்பெற்ற விஞ்ஞானியுமாகிய டாக்டர் கணேசன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களிடம் நான் கேட்டேன்.
ஏன் நம்ம வந்து ஒரு இப்போ ஒரு எக்ஸ்பெரிமெண்டா செய்யக்கூடாது? இப்போ தேவாரத்திலிருந்து சில செயல்கள்லாம் எடுத்து அதை வந்து லூப் பண்ணி ஆடியோ லூப்பா பண்ணி ராக்கெட்ல விட்டு அனுப்பிச்சா என்ன அப்படின்னு. அப்ப என் கூட இருந்தது டாக்டர் கணேசன் என்பவர். அவர் வந்து நாசாவில் விஞ்ஞானியாக இருப்பவர். அவர் என்ன சொன்னார்னா, it is possible, it is just possible, it is not possible in India. இந்தியாவில் வந்து நம்ம செய்ய முடியாது, ஏன்னா நமக்கு வந்து செக்யூலர் கவர்மெண்ட், அதனால செய்ய முடியாது. அமெரிக்கால செய்யலாம், ஆனால் நிறைய ஆராய்ச்சி செய்ய வேண்டும். தேவாரம் பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகள் தான் அதிகமா இல்லை. ஆராய்ச்சி கட்டுரை அதிகம் செஞ்சு தேவாரத்தினுடைய அந்த கான்செப்ட் என்ன, அது மொழியோட வலிமை என்ன, அதோடைய சொற்களுடைய திறமை என்ன, அதோடைய ஸ்ட்ராங்னஸ் என்ன, இதெல்லாம் நீங்க கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதினீங்கன்னா அதை வைத்துக்கொண்டு நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, அந்த நாசா வழியாகவே தேவாரத்தின் சில பகுதிகளை வந்து நம்ம ராக்கெட் வழியாக அனுப்பலாம் அப்படின்னு சொன்னார் அவர். உலக அமைதிக்கு தேவாரம் வந்து ஒரு முக்கிய பங்கு அளிப்பது இருப்பதுன்னு இது ஒரு உதாரணமா நான் நினைக்கிறேன். இந்த இந்த உலக அமைதி நாளில் நாம் எல்லாம் தேவாரத்தை கேட்போம் மட்டுமல்லாமல் இதனுடைய வைப்ரேஷன் உலகம் முழுக்கும் பரவி உலகமெங்கும் அமைதியும் அன்பும் ஆற்றலும் திறமையும் வெளிப்படும் என்பதில் சந்தேகமே இல்லை.